வணக்கம் நேர்களே. பொதுவாக படப்பிடிப்பு கேன்சல் ஆச்சுன்னு வச்சுக்கோங்களேன், நடிகர் நடிகைகள் ஷூட்டிங் ஸ்பாட்டுக்கு போவாங்களா? போக மாட்டாங்க. இது இயற்கை தானே. ஆனால் நம்ம புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவங்க ஷூட்டிங் கேன்சல் ஆனாலும் சரி ஷூட்டிங் ஸ்பாட்டில் போய் உட்காந்துக்குவாராமா. அது மாதிரி ஒரு நாள் ஷூட்டிங் கேன்சல் ஆகுது. அவர் நேராக போய் அங்கே உட்காந்துடுறாரு. அங்கே உட்காந்துட்டு ரொம்ப சோகமாக பார்த்துட்ருக்கிறாரு. அதை பார்த்த டைரக்டர் வந்து பக்கத்தில், அண்ணே நாளைக்கு எடுத்துக்கலாங்க அண்ணே ஷூட்டிங் அப்படின்னு சொல்கிறாரு. ஓகே ஓகே நாளைக்கு எடுத்துக்கலாம், ஆனால் செட்டில் இருக்கிற எல்லாத்துக்கும் பேட்டா கொடுத்துருங்க அப்படின்னு சொல்லிடுவாராமா. பேட்டாவுக்கு ஏற்பாடு பண்ணதோடு மட்டும் இல்லாமல் அவங்களுக்கு சாப்பாடுக்கும் ஏற்பாடு பண்ணிவிட்டு போவாராமா. அந்த அளவுக்கு மனிதநேயம் கொண்ட ஒரு மனுஷன் யார் அப்படின்னாக்க எம்ஜிஆர் தான் செய்ய சொல்லணும். ஏன்னா அவர் சிறு வயசில் பசியும் பட்டினியுமாக இருந்திருக்கிறாரு. நம்ம இப்போ பசியோடு இருந்த மாதிரி யாரும் பசியோடு இருக்கக்கூடாது அப்படிங்கிறதுல ரொம்ப கவனமாக இருந்தார் அப்படின்னு தான் நம்ம சொல்லலாம். அதே மாதிரி ராமாவர தோட்டத்தில் யாரும் பசியோடு திரும்பி வந்ததே கிடையாதாம். யார் எப்போ போனாலும் எந்த நேரத்துக்கு போனாலும் சரி சாப்பாடு கொடுக்காம எம்ஜிஆர் அவர்கள் வந்து அனுப்பிச்சதே கிடையாதாம். வீட்டில் ஒலைய வச்சுட்டு நேராக சாப்பாடுக்கு வழி இல்லாதவங்க வீட்டில் ஒலைய வச்சுட்டு நேராக ராமாவரத்துக்கு போனாங்கன்னா நிச்சயமாக அவங்களுக்கு தேவையான அரிசியோ அல்லது காசோ கிடச்சிது கிடச்சிருமா. அந்த அளவுக்கு நம் உதவின்னு தேடி வந்தவங்களுக்கு இல்லைன்னு சொல்லாமல் எம்ஜிஆர் அவர்கள் வந்து கொடுத்து உதவி இருக்கிறாங்க. அப்படி எம்ஜிஆர் அவங்க உதவி செஞ்சு வாழ்ந்திருக்காங்க. அதனால தான் அவரோட புகழ் வந்து இன்னும் இந்த தமிழ்நாட்டில் மங்காமல் இருந்துகிட்ருக்குது. எம்ஜிஆர்னு சொன்னாலே அப்படியே சிலருக்கு என்ன ஆகும் அப்படின்னாக்க விசில் அடிப்பாங்க, வந்து கூச்சல் போடுவாங்க. அந்த மாதிரி அவர் மேலே ரொம்ப ஒரு பாசம் வச்சுருந்தாங்க நம்ம தமிழ்நாட்டு மக்கள். எம் எம்ஜிஆர் எப்போதுமே எம்ஜிஆர் தான். நன்றி, வணக்கம்.